உட்காருங்க, அப்படியே வரிசையா உட்காருங்க. அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. பின்னாடி சேர் இருக்கு.
எல்லாத்துலயும் ஒண்ணா கட் பண்ணி விடுங்க.
ஸ்ரீதர். தம்பி உள்ள வாங்க. அந்த சேர் ஒரு ரெண்டு நிமிஷம். இந்த ஒரு ரெண்டு நிமிஷம்.
நடுவில் ஒரு இடத்துல விட்டுடுங்க.
விளையாட்டு அணியெல்லாம் வச்சுக்கோங்க.
தம்பி, எங்க?
Wait wait. அண்ணா, கொஞ்ச நேரம் ஓட்டுனா சுரேஷ். ஆ எடுத்துக்க எடுத்துக்க.
சேர்மன் இங்க பாருங்க சேர்மன். Okay okay okay.
தம்பி, நீ எப்படியே போயிருக்க, நான் அப்படியே ஆளை போ, நீ போ.
அப்படியே அப்படியே லேசாக கொஞ்சம் திரும்பி. ஆ ஓகே ஓகே.
அப்ப வந்து இணைகிறோம்ல நம்ம ரெண்டு பேரும்.
ஓகேண்ணா.
நீங்க நல்லா பார்த்துங்க, நாங்களும் உங்களுக்கு பக்கபலமா இருக்கோம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. ஓகே.
இல்லப்பா, ஆளுநர் வெளியாகிட்டு அப்படியே உட்காரு.
இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் தற்பொழுது இணைய உள்ளார்கள். இந்த நிகழ்வுக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் பழனிவேல் அவர்களை தலைமையேற்று தரும்படியும்,
அதெல்லாம் வேண்டாம்மா, நீங்கள் வாங்கம்மா. நாளைக்கு பிரின்சியா நாளைக்கு வருதா, நீங்கள் வாங்க,
முன்னிலை பொறுப்பு அண்ணன் SRN செந்தில்குமார் நகர செயலாளர், SRN S Shanmugapriya நகராட்சி தலைவர் மற்றும் செந்தில் அண்ணன் மற்றும் கழகத்தின் முன்னோடிகளை முன்னிலைக்கு தரும்படியும் இந்த நிகழ்விலே கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்கள் வந்துடுங்க.
சேர்மன் பேசுங்க. பட்டுக்கோட்டை நகர்மன்ற தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்.
இங்கு வருகை தந்துள்ள அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா எல்லோரும் சட்டமன்ற தேர்தலில் ஆக்டிவா இருக்கிறதுக்கு நமக்கு நிறைய தோழர்கள் கிடைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தான் ஜெயிப்போங்கிறதுக்கு ஒரு முன்னோடியா உங்க எல்லாரையும் பார்க்கும்போது ரொம்பவே மகிழ்ச்சியா இருக்கு. கண்டிப்பா நீங்க அனைத்து தோழர்களும் கண்டிப்பா நீங்க வந்து.
விலகி நம்முடைய கழக தலைவர் அவர்களுடைய இன்றைக்கு மக்களோட மக்களாக இருக்கக்கூடிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை தங்களை இணைத்துக் கொண்டு மிக சிறப்பாக பணியாற்ற இருக்கிற இளைஞர்களே, உங்களை எல்லாம் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய தலைவர் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர் அண்ணன் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற நம்முடைய நகர்மன்ற தலைவர் அவர்களே, முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற அண்ணன் செந்தில்குமார் அவர்களே, இளைஞரணி அமைப்பாளர் அன்பு சகோதரர் அபினேஷ் அவர்களே மற்றும் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சகோதரர் மெய்யநாதன் அவர்களே மற்றும் நகர்மன்ற உறுப்பினர், முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் மயில்வாணன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கிற நம்முடைய நகர்மன்ற உறுப்பினர் குமணன் அவர்களே, சுரேஷ் அவர்களே மற்றும் மாவட்ட கழகத்துக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அண்ணன் கோபி அவர்களே, ஹுசேன், முகமது ரியாஸ், அப்துல் ஹாரிஸ் மற்றும் நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லார் பேரையும் சொல்லாட்டியும் யாரும் கோச்சிக்காதீங்க. நம்முடைய இயக்கம் இளைஞர்களுக்கான ஒரு இயக்கம். அதாவது மக்களுடைய அன்றாட தேவைகள், கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுக்கக்கூடிய ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த இயக்கத்தினுடைய வரலாறு என்னென்னா, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, சுமார் 75 ஆண்டு காலம் இந்த இயக்கம் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே காலூன்றி இருக்கிறதுன்னு சொன்னால், நம்முடைய தலைவர்கள் அவர்கள் சமூக நீதியை கடைபிடிக்கின்ற நம்முடைய தலைவர் அவர்கள். காரணம் என்னென்னா, இன்னைக்கு பெண்களுக்கு இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டிலே சமூகத்திலே அதிகமான இடஒதுக்கீடை அளித்து அதன் பயனாக இன்னைக்கு பெண்கள் எல்லாம் நம்முடைய இயக்கத்தில் வந்து இணைகிறார்கள் என்று சொன்னால் நம்முடைய தலைவருடைய உழைப்பு தான். இந்தியாவிலே நம்முடைய முதலமைச்சர் போல ஒரு உழைப்பை செலுத்தக்கூடிய ஒரு முதலமைச்சரை நீங்கள் பார்த்திருக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நம்முடைய தமிழக மக்களுடைய நலனின் அக்கறை கொண்ட ஒரு தலைவராக நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு துணையாக உங்களை போன்ற இளைஞராக இருக்கக்கூடிய நம்முடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் உங்களை எல்லாம் வழி நடத்துவார். உங்களுக்காக கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருகிற இயக்கம் என்றால் அது திமுக தான். அந்த வகையில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்களும் நாங்களும் நீங்கள் என்ற கூப்பிட்டாலும் நாங்கள் ஓடோடி வருவதற்கு தயாராக இருக்கிறோம். நீங்கள் வருகின்ற தேர்தலில் உங்களுடைய உழைப்பை முழுமையாக செலுத்துங்கள் செலுத்துங்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அவர் வரவேற்பு கொடுங்க.
இந்த இனிய நிகழ்விற்கு முன்னிலை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நம்மளுடைய நகரக் கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் செந்தில்குமார் அவர்களே,
நம்மளுடைய இயக்கத்தினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்களுடைய சிறப்பான ஒரு ஆட்சியை மனதில் வைத்து அவருக்கு உறுதுணையாக இன்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார் என்பதையெல்லாம் கண்டு நம்மை இந்த இயக்கத்திலே சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று நம்மளோடு கரம் கோர்த்து வருகை தந்து எல்லோரையும் அரவணைத்து அழைத்து வந்து இந்த இயக்கத்திலே செயல்படுவதற்காக தலைமை தாங்கி அழைத்து வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய அன்பு சகோதரர் எட்வின் ராஜ் அவர்களே, சர்புதீன் அவர்களே, அபு ஹுசேன் அவர்களே, முகமது ரியாஸ் அவர்களே, அப்துல் காரிஸ் அவர்களே, அன்பு சகோதரி முத்துமாரி அவர்களே மற்றும் இவர்களோடு இங்கே வருகை தந்து உங்களை இந்த கழகத்திலே இணைத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களே, மாணவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்று உங்களுக்கெல்லாம் அரசியல் நன்றாக தெரியும். நீங்களெல்லாம் சின்ன பிள்ளைங்க இல்லை, நீங்களாம் காலேஜில் படித்து எல்லா விவரம் தெரிஞ்ச பிள்ளைங்க. இன்றைக்கு பொருளாதார ரீதியாக இந்தியாவிலே இருக்கக்கூடிய மாநிலங்களிலே தமிழகம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது, தமிழகத்தினுடைய இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கெல்லாம் வேலைவாய்ப்புகளை எல்லாம் யார் பெற்று தந்து கொண்டிருக்கின்றார்கள், தொழில்துறை இன்றைக்கு எந்த அளவிற்கு முன்னோடிய மாநிலமாக இருக்கிறது, அதே போல கல்வியிலே சிறந்து அரசு பள்ளியிலே படித்த மாணவர்களெல்லாம் உயர்கல்வி படிக்கின்ற பொழுது அவர்களுக்கெல்லாம் மாதம் 1000 ரூபாய் இன்றைக்கு நம்மளுடைய தமிழக முதல்வர் அவர்கள் அளித்து மாணவர்களுடைய கல்வியை ஊக்குவிப்பதற்காக இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போல் விளையாட்டுத்துறையை இன்றைக்கு இளைஞர்களுக்காக அந்த எத்தனையோ துறை இருந்தாலும் இன்றைக்கு துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய நம்மளுடைய துணை முதல்வர் அவர்கள் எனக்கு விளையாட்டுத்துறை தான் வேண்டும் என்று கேட்டு வாங்கி அந்த துறையை மேன்மைப்படுத்தி உலக அளவிலே இருக்கக்கூடிய விளையாட்டுகளை எல்லாம் இன்றைக்கு தமிழகத்திலே நடத்தி உலகத்திலே வாய்ந்த விளையாட்டை இங்கே நடத்தியிருக்கின்றார் நம்மளுடைய தமிழக முதல்வர். அதே போல கார் ரேஸை நடத்தியிருக்கின்றார். இப்படி உலகத்தரம் வாய்ந்த விளையாட்டு அரங்குகளும் இன்றைக்கு எல்லா இடமும் உங்களுக்காக வேண்டி இளைஞர்களுடைய வளர்ச்சி தான் தமிழகத்தை நாளைக்கு முன்னோக்கி எடுத்துச் செல்லும் என்பதை உணர்ந்துதான் தன்னுடைய புதல்வரையும் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக நியமித்து, அதே போல கல்வியை நாம் சிறப்பாக செயல்படுத்த வேண்டும். கல்வி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவங்களை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் என்கின்ற வகையிலே தான் இன்றைக்கு கல்வி அமைச்சராக கல்வித்துறை அமைச்சராக இன்றைக்கு உயர்கல்வி அமைச்சராக நம்மளுடைய கோவி செழியன் ஒரு தாழ்த்தப்பட்ட பகுதி, தாழ்த்தப்பட்ட மகனாக பிறந்திருந்தாலும் அவரை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்து இதுதான் சமூக நீதியை இன்றைக்கு தமிழகத்திலே முதல்வர் நிலைநாட்டியிருக்கிறார் என்பதற்கு ஒரு பெரிய சான்று. அதை தலைமை தாங்கி இருக்கக்கூடிய அந்த அமைச்சர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் இருக்கின்றார். இன்றைக்கு நகராட்சியினுடைய வளர்ச்சியை தன்னுடைய கண்களாக பாவித்து இன்றைக்கு பட்டுக்கோட்டை நகரம் இன்றைக்கு எந்த அளவிற்கு நகரத்திலே வளர்ந்திருக்கிறது, அதற்கு யார் இன்றைக்கு நம்மளுடைய அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அண்ணன் நேரு அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நிரம்ப நிதிகளை நகராட்சிக்கு கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு இந்த புது பஸ் ஸ்டாண்டு திறக்க போகிறோம். நம்ம இளைஞரனுடைய துணை அமைப்பாளர் வருகின்ற பிப்ரவரி மாதம் 15ஆம் தேதி நம்மளுடைய பட்டுக்கோட்டைக்கு வர இருக்கின்றார். உங்களுடைய இனிமேல் உங்களெல்லாம் வழிநடத்தக்கூடியவர். அவருக்கு பின்னால் நீங்கள் செல்கிற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் என்ன லட்சியம் கண்டீர்களோ அதை நிச்சயமாக அடைவதற்கு அவர் நிச்சயமாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அந்த அளவிற்கு இளைஞர்களுடைய எண்ணங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இன்றைக்கு நம்முடைய துணை முதல்வர் செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார், பஸ் இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வில் எல்லாம் நீங்கள் எல்லாம் கலந்து கொண்டு உற்சாகத்தோடு நம்முடைய துணை முதல்வரை வரவேற்பதிலே நீங்கள் ஈடுபாடாக இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு பிஜேபி அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பதெல்லாம் உங்களுக்கு நீங்கள் மேலோட்டமாக பார்க்காமல் உங்களுக்கெல்லாம் இன்றைக்கு குடும்பம் செய்கிற அளவிற்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பக்குவமான ஒரு வயதை எட்டிவிட்டீர்கள். பிஜேபி அரசு எந்த அளவிற்கு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றது, யாரும் நம்மள வரமாட்டார்கள், நம்மளுடைய நிதி கேட்காமலே இன்றைக்கு தமிழகத்தை இன்றைக்கு வளர்ந்த நிலைக்கு, இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறந்த மாநிலம் என்ற அந்தஸ்தை பெறுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகம் வந்திருக்கின்றது என்று சொன்னால் தமிழகத்தினுடைய முதல்வருடைய ஓய்வறியாத உழைப்பு தான் காரணம். அவருக்கு நீங்கள் எல்லாம் எந்த நேரத்திலும் உறுதுணையாக இருக்க வேண்டும். பிஜேபி என்ற ஒரு அரக்கனை இங்கே நாம் விட்டுவிடக்கூடாது. அவர்கள் அதற்காக வேண்டிதான் திராவிட முன்னேற்ற கழகத்திலே இளைஞர்களெல்லாம் நிரம்ப இருக்கின்றார்கள், அவர்களிடத்திலே சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்துதான் பிஜேபியினுடைய தூண்டுதலின் பேரால் தான் இன்றைக்கு விஜய் என்ற நடிகரை இன்றைக்கு இயக்கத்தை ஆரம்பிக்க சொல்லி நம்ம இயக்கத்தை சீர்குலைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர்கள் அவரை ஆரம்பிக்க சொன்னால்தான் நம்மளிடத்திலே இருக்கக்கூடிய இளைஞர்களெல்லாம் அவர்கள் பிரிப்பதற்காக ஒரு முயற்சியை எடுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமாக கொண்டு தமிழகம் இன்றைக்கு வளர்ச்சி அடைந்திருக்கிறது. சில பேர் பேசலாம் இன்றைக்கு குடும்ப ஆட்சி குடும்ப ஆட்சி என்று. குடும்ப ஆட்சி என்றால் அவர்கள் 24 மணி நேரமும் இந்த இயக்கத்திற்காகவும் இந்த நாட்டினுடைய முன்னேற்றத்திற்காகவும் அந்த குடும்பம் உழைத்து கொண்டிருக்கின்றது. அதனால இப்போ நான் இருக்கேன்னா இப்போ என் பையனா அந்த இயக்கத்தில் ஈடுபாடாக இருந்தால் யார் என்ன பண்ண முடியும்? அதை யாரும் குறை சொல்ல முடியாது. அவங்க வந்து அவங்க அந்த இதில் இருக்காங்க. அதே மாதிரி அந்த இயக்கத்தில் நம்முடைய தலைவர் செய்கிறது எப்படி எந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கின்றாரோ அவருக்கு உறுதுணையாக நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் இளைஞர்களுக்கு என்னென்ன வேண்டும், எப்படி இன்றைக்கு ஒவ்வொரு சட்டசபை சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு உள் விளையாட்டு அரங்கம், இன்றைக்கு விளையாட்டு அரங்கம் 3 கோடி ரூபாய் 234 தொகுதியிலும் இன்றைக்கு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த நகர மன்றத்தினுடைய தலைவர் அவர்கள் கூட தீர்மானம் போட்டு கொடுத்துருக்காங்க. கூடுமானவரை இப்பயே நம்மளுக்கு அறிவிப்பு வந்துடும். அதற்கான முயற்சியை நாங்கள் எடுத்திருக்கிறோம். நீங்கள்லாம் விளையாடுவதற்கு அந்த அளவிற்கு நம்முடைய துணை முதல்வர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அவருக்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருந்தால்தான் வருங்காலத்தை நாம் நல்ல முறையில் கழிக்க முடியும் என்பதை விட பிஜேபியிடமிருந்து காப்பாற்ற வேண்டும். அதற்கு இளைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் என்றைக்கும் உறுதுணையாக இருந்து தமிழகத்தினுடைய வர இருக்கின்ற தேர்தலிலே உங்களுடைய உழைப்பை போட்டு வெற்றியை உறுதி செய்வதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். தலைவருக்கும் துணை முதல்வர் அவர்களுக்கும் நீங்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும். உங்களை நிச்சயமாக உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களையும் பூர்த்தி செய்கிற வழியிலே அவர் செயல்படுவார்கள் என்று கூறி தந்த வாய்ப்பை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ள இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்றுள்ள மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், சிறப்பாக ஏற்பாடு செய்த நகர செயலாளர் அவர்களுக்கும், நகரமன்ற தலைவர் அவர்களுக்கும், நகரமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும், ஒன்றிய செயலாளர் அண்ணன் மெய்யநாதன் அவர்களுக்கும், அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கும், இங்கு வருகை தந்துள்ள அனைத்து கட்சி தோழர்களுக்கும், புதிதாக இணைந்துள்ள இளைஞர்கள், மாணவர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றி, நன்றி, நன்றி.
அப்படியே இருங்க, அப்படியே. அண்ணா எல்லாருமே திரும்பி இல்லைங்க அண்ணா.
வாங்க தம்பி, தம்பி பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
செந்தில்ண்ணா. ஆ ஆ எல்லாம் இங்கே வராது. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. ஆ ஒன் மோர். ஆ ஆ ஆ சும்மா ஹாப்பியா? நல்லா ஹாப்பியா? கை காமிங்க. Ready ready. Ready ready ready. ஆ ஆ ஆ ஆ okay.
Okay okay.
ஆ okay. ஆ சைடில் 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 சைடில். ஆ ஆ
Wide wide wide. அப்படியே இருங்க, அப்படியே இருப்பா தம்பி, அப்படியே இல்லைங்க.
ஆ ஆ எல்லாரும் அப்படி திரும்பி இல்லைங்க, எல்லாரும் அப்படி திரும்பி இல்லைங்க.
அப்படியே இல்லைங்க
பின்னாடி வாங்க தம்பி விக்கி.
தம்பி, தம்பி.